ஒரு 3.5 வருஷம் ஒரு கவர்மெண்ட் வந்து தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் பல வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் மக்களை ஏமாற்றிட்டு நீ உட்காந்துருக்காங்க. அதை கேள்வி கேட்க முடியாமல் உனக்கு நான் எனக்கு நீ எங்கிட்ட வந்தும் போது ஆமாம் அது குடும்ப அரசியலா, குடும்ப அரசியல் தான், வாரிசு அரசியலா, வாரிசு அரசியல் தான், திராவிடம்னு சொல்லி ஊரை ஏமாத்துறாங்களா, ஆமாம் ஊரை தான் ஏமாத்துறாங்க. கல்வி கடன் ரத்துன்னு எத்தனை பேர் பரம்பரை அண்ணா திமுக ஓட்டு திமுக போச்சு, இன்னைக்கு தலையில கையை வச்சுட்டு உட்காந்துருக்கான்.
ம். மாணவர்கள் ஓட்டு பல இடங்கள்ல போய்
கல்வி கடன் ரத்துன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கை விரிச்சிட்டீங்க. பதவி வந்த 3வது மாசமா அசம்பிளியில் பழைய ஓய்வு திட்டம் சாத்தியம் இல்லைனார். எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம், மோசடி இது. நம்ப வச்சு கழுத்தை அறுத்தது.
ஒரு எடப்பாடி பேசுறாங்க.
எதுவுமே இல்லையங்க. நீங்கள் வந்து மோடி ஃபேக்டரை வச்சு உங்கள் வண்டி இங்கே ஓடுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மோடி மோடி மோடின்னு. இப்போ மைனாரிட்டிஸ் ஓட்டு உங்களை விட்டு விஜயெல்லாம் வந்த பிறகு காலி ஆகுது. இவங்க ஏதோ கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க, 26ல் நம்ம அப்படியே ஜெயிச்சிடலான்னு. 500 சொச்சம் வாக்குறுதி கொடுத்தீங்க, அதுக்கு ஒரு பெரிய கமிட்டியை போட்டீங்க. அப்போ மக்களை நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த நம்பிக்கை மோசடிக்கு மக்களுக்கு திமுக என்ன பதில் சொல்ல போகிறது? அந்த இதில் கொடுமை என்னன்னா, அந்த வழக்கை விசாரித்து அந்த பெண் குழந்தையோட பெற்றோர்களை அடித்து துன்புறுத்தி பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினது ஒரு காவல்துறை பெண் ஆய்வாளர். இதே கேஸு குஜராத்லேயோ டெல்லியிலையோ உத்தரப்பிரதேசம் நடந்திருந்தால் தமிழ்நாட்டு மீடியா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்கும்ல.
உத்தரப்பிரதேசம் நடந்ததா?
உன் கண்ணு முன்னால் நடக்குதுடா. மாநிலத்தோட தலைநகரில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஆர்டர், தமிழக காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அந்த கேஸை சிபிஐக்கு மாத்துறாங்க. நீங்க எவ்வளவு பேச்சு பேசுனீங்களே மிஸ்டர் உதயநிதி, திராவிட மாடல்னு சனாதனத்தை ஏற்று பேசுனீங்களே, இப்படி ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அண்ணா திமுகவும் பிஜேபியோட போவோம், திமுகவும் பிஜேபியோட போவோம், எப்போ வேணா போவோம்.
ம்.
போனவனுங்க தான் ரெண்டு பேரும்.
Naadhas Media வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். ஃபர்ஸ்ட் எடப்பாடி அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. எல்லா திட்டத்துக்கும் கருணாநிதி பேர் வைக்கிறத பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, யார் ஆட்சியில் நல்ல திட்டங்கள் நிறைய செஞ்சிருக்காங்க, நேரடியாக விவாதிக்க தயாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உதயநிதி நான் விவாதிக்கிறேன் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு நேற்று. ஆனால் இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் என்கிட்ட வந்து விவாதிங்க, நான் வரேன், உதயநிதி வந்து எடப்பாடியை பேசுறதுக்கு தகுதியும் இல்லை அனுபவமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார் பதிலடி கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் நம்ம எப்படி இருக்கு?
தாங்க மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை விட்டுட்டு ரெண்டு பேரும் தனி மனித தாக்குதல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி தமிழ்நாட்டோட முக்கியமான பிரச்சனைகளாக வந்து விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், போதைப்பொருள் அதீதமான பழக்கம், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, இவ்வளவு வேளாண் சிக்கல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது.
பல இடங்கள்ல பள்ளிகளில் சாதிய மோதல்கள் சண்டை விஷயம்.
பல சாதிய மோதல்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க. மிக தமிழ்நாட்டோட முக்கியமான பிரச்சனையாக இன்றைய சாதிய கொடுமைகளும் சாதிய மோதல்களும் ஆணவ படுகொலைகளும் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகளும் மேலெழும்பி கொண்டிருக்கின்றன.
இதை வந்து கேள்வி கேட்கறதுக்கு முடியாமல் இதிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து வசதியாக போகுது. இவங்க ரெண்டு பேரும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசாமல் தனி மனித ஆளுமைகள் சார்ந்த பிரச்சனைகளை பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது நீ எனக்கு நீ உனக்கு நான் வரியா ஒண்டி கொண்டி வரியான்னு கேட்பாங்கல்ல, அந்த கதையாக போச்சு இப்போ இந்த பாலிடிக்ஸுன்றது.
ம்.
ஆகவே இது ஒன்றும் ஆரோக்கியமான அரசியல் கிடையாது. இது தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் பயக்க போகிறது கிடையாது. இது ஆளும் கட்சிக்கு தான் சாதகமாக முடியும். திமுக தன்னுடைய தவறுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும், திமுக தன்னுடைய இயலாமைகளிலிருந்து மக்கள் மன்றத்திலிருந்து தப்பி ஓடுவதற்கும் தான் இது வழிவகுக்கும். ஆன் இஷ்யூஸ் நீங்கள் திமுகவை பின் டவுன் பண்ணணும். அவங்க தான் ஆளும் கட்சி. 3.5 வருஷம் ஆகிப்போச்சு. ஏன்னா தேனும் பாலுமா ஓடுது கிடையாது. ஆகவே இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ஒரு 3.5 வருஷம் ஒரு கவர்மெண்ட் வந்து தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் பல வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் மக்களை ஏமாற்றிட்டு நீங்கள் உட்காந்துருக்காங்க. அதை கேள்வி கேட்க முடியாமல் உனக்கு நான் எனக்கு நீ, நீ எங்கிட்ட வந்து மோது, எங்கள் தலைவர்கிட்ட மோதாத எங்கிட்ட மோதுன்னு இவங்க சொல்கிறதும், அவர் உதயநிதி வந்து நீ எங்கிட்ட வந்து சவால் விடுறதும், நீங்கள் வந்து கரப்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து போய் பதவி வாங்கினீங்கன்றதும், இந்த மாதிரியான மாறி மாறி இவர்கள் ஒருவரை ஒருவர் இழித்தும் தனி மனித தாக்குதல்களில் ஈடுபடுவது தமிழ்நாட்டுக்கு நல்லதும் கிடையாது. தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை பேசாமல் ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. அப்படி தான் நம்ம இதை பார்க்கணும். திமுகவை அதனுடைய தவறுகளில் பின் டவுன் பண்ணணும்னுவாங்க, அதில் வீழ்த்தணும் அதிமுக பிரதான எதிர்கட்சின்ற முறையில்.
நிச்சயமா.
இந்த மாதிரியான தனி மனித தாக்குதல்கள் வந்து யாரை பற்றி யார் சொன்னாலுமே நீ தவழ்ந்து போய் பதவி வாங்கணுன்றதும், உங்கள் அப்பாவால் தான் நீ மந்திரி ஆனன்றதும், இதை ரெண்டுமே வந்து அபத்தமான பேச்சுக்கள். மந்திரி ஆயிட்டாரு, துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, கட்சி ஏற்றுக்குச்சு, அவ்வளோதான். அடுத்து என்னன்னு பார்க்கணும். ஆமாம், அது குடும்ப அரசியலா? குடும்ப அரசியல் தான். வாரிசு அரசியலா? வாரிசு அரசியல் தான். திராவிடம்னு சொல்லி ஊரை ஏமாத்துறாங்களா? ஆமாம், ஊரை தான் ஏமாத்துறாங்க. அதை கடந்து போங்க. அடுத்து மக்கள் பிரச்சனையை பேசுங்க. மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தான் நீங்கள் கட்சி நடத்துறீங்க. மாறா தனி மனித தாக்குதல்களில் ஈடுபட்டீங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அண்ணா திமுக திமுகவுக்கு நன்மை பயக்கி கொண்டிருக்கிறது என்று தான் நாம் பார்க்க வேண்டும்.
ஆமா சார். ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷனா இல்ல. இப்போ இந்த ஃப்ரீ பஸ் ஸ்கீம்ல பல இடங்கள்ல பஸ்ஸே போறதில்ல அந்த ரூட்லன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு.
எஸ்
அதை தாண்டி மகளிர் உரிமை தொகை முழுசா போய் சேரல, கட்சிக்காரங்களுக்கு மட்டும் தான் போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு பல இடங்கள்ல.
எஸ் எஸ்
இந்த மாதிரியான விஷயங்கள் இஷ்யூ பேஸ்டா ஏன் அதிமுக டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்குது? இல்லை டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இல்லையான்ற ஒரு கொஸ்டின்ஸ் வருதுல்ல.
அதாங்க பிரச்சனையை. இப்போ நீ வந்து மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை இல்லை, திமுகவை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி ஆணி அடித்த மாதிரி அடித்து அவங்கள வந்து வீழ்த்தணும் கீழே. அதை விட்டுட்டு இந்த மாதிரி தனி மனித தாக்குதல் ஈடுபட்டீங்கன்னா அவங்கக்கிட்ட அதிகாரம் இருக்குது, பணபலம் இருக்குது, மீடியா கையில் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக இந்த டைவர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. தூத்து மேமேன்னுவாங்க. நீங்கள் அவனை 4 வார்த்தை கெட்ட வார்த்தையில் திட்டினீங்கன்னா அவங்க உங்களை 10 வார்த்தை கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க. ஜனங்க இதை ரசிப்பாங்க. ஆனால் மக்களுக்கு தெரியல இவங்க ரெண்டு பேரும் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு. எத்தனை வாக்குறுதியை கொடுத்து நீங்கள் மக்களை ஏமாத்திருக்கீங்க? 530 வாக்குறுதி, 540 வாக்குறுதின்னு கொடுத்தீங்க. 489 வாக்குறுதி நிறைவேற்றணும்னு முதலமைச்சர் சொல்கிறார். குவாலிட்டேட்டிவாக எவ்வளோ வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் விட்டீங்க, அதுதான் அளவுகோல்.
ம்.
அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னு சொன்னீங்க. இன்னைக்கு 1 கோடி பேருக்கு கிடைக்கல. 1 கோடி பேருக்கு கிடைச்சிருக்குன்றது நியூஸ் கிடையாது. 1 கோடி பேருக்கு கிடைக்கல, அதுதான் நியூஸ்.
கிடைக்கல. அதே மாதிரி நகைக்கடன் தள்ளுபடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு இது பண்ணி
நகைக்கடன் தள்ளுபடி இல்லை, கல்வி கடன் ரத்து, நகைக்கடன் கூட ரெண்டாவது, கல்வி கடன் ரத்துன்னு எத்தனை பேர் பரம்பரை அண்ணா திமுக ஓட்டு திமுக போச்சு.
ம்.
இன்னைக்கு தலையில கையை வச்சுட்டு உட்காந்துருக்கான்.
மாணவர்கள் ஓட்டு பல இடங்கள்ல போச்சு.
மாணவர்கள் இடங்க ஓட்டு பல இடங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து நம்ப வச்சு கழுத்து அறுத்துருக்கீங்க. கல்வி கடன் ரத்துன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கை விரிச்சிட்டீங்க. கேஸ் விலை 100 ரூபாய் குறைப்பன்ட்டு செய்யலை, குறையல.
டீசல் விலை குறையல.
அரசு ஊழியர்கள் பலருக்கான கோரிக்கைகள் அப்படியே இருக்குது, இப்போ அப்படியே இருக்குது.
போக்குவரத்து தொழிலாளரோட கோரிக்கை அப்படியே பெண்டிங்.
4 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னால், ஒரு வாரத்துக்கு முன்னால், கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னால் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் அவங்க மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. 26ல் ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவியை பரிசாக அளிப்போம்னு.
ம்.
நம்ப வச்சு எங்களை நீங்கள் கழுத்தறுத்துருக்கீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களை ஓடோடி வந்து பார்த்தீங்க. இப்போ வந்து நிதி சாராத பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் தீர்வு காண்போம்னு சொல்கிறீங்க.
திருப்பி எங்களை நீங்கள் வந்து
அதனால் 26ல் உங்களுக்கு நாங்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை பரிசாக கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய நியூஸ் இது. மீடியா இது விவாதிச்சுதா? விவாதிக்கல.
டெஃபினட்.
மாறா ஏவன் ஏவன் கூட போவான்னு விவாதிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இதுவா இன்னைக்கு செய்தி? ஆகவே இந்த கவர்மெண்ட்டை வந்து கதிகலங்க வைக்கக்கூடிய, நடுநடுங்க வைக்கக்கூடிய, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் அரசை உலுக்கக்கூடிய போராட்டங்களை எடுக்க வேண்டிய அதிமுக அதை செய்யாமல் இன்னைக்கு வந்து தனிப்பட்ட முறையில் உதயநிதியை தாக்குறதும் ஸ்டாலினை தாக்குறதும் கருணாநிதி பேரை வைக்கிறாங்கன்றதும், கருணாநிதி பேரை எல்லா இடத்துக்கும் வைக்கிறது தப்பு தாங்க. ஆனால் அதுவா பிரச்சனை? இன்னைக்கு அம்மா உணவகம் நாசமான கண்டிஷனில் இருக்குங்க. அதுக்கு நீ அப்பா உணவகம்னு மாற்றிட்டு வச்சா கூட தப்பு கிடையாது. ஏழை மக்களுக்கு ஒரு 10 ரூபா இருந்தால் காலைல ஒருத்தன் டிஃபன் சாப்பிட்டு போக முடியும். ஒரு 20 ரூபா இருந்தால் ஒருத்தனால வந்து 2 வேளை சாப்பாடை இன்றைக்கி மேனேஜ் பண்ண முடியும். எவ்வளோ ஒரு நல்ல திட்டம் அது. அதை இன்றைக்கி எவ்வளோ மோசமாக கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
சென்னையில் தங்கி வேலை பார்த்த கூலிக்காரங்க, வெளி தமிழ்நாடு தென்பகுதியிலேருந்து வந்து வேலை பார்த்த பல பேருக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு
எல்லா பகுதியிலேருந்து வந்தவங்களுக்குங்க அது எவ்வளோ பெரிய வசதியாக இருந்ததுங்க. இன்றைக்கி அது எவ்வளோ மோசமான கண்டிஷனில் இருக்குது. இன்றைக்கி அம்மா உணவகங்களில் நேச்சுரல் டெத்து இந்த 3.5 வருஷத்தில். என்ன சொல்ல போனால் அம்மா முதல்ல ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்தோன்னா தாக்குதல் அம்மா உணவகத்து மேலே தான் நடந்தது. ஒரு கட்சிக்காரன் போய் அம்மா உணவகத்தை அடித்து உடைச்சான்.
போர்டை அடித்து உடச்சி
அம்மா அடித்து உடைச்சான். உடனே அதை கைது பண்ணி ஆகும்னாங்க. இன்றைக்கி அம்மா உணவகத்தை நேச்சுரல் டெத்தை நோக்கி அதை நகர்த்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதி, அதே மாதிரி பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோன்னு புது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவரும் அந்த தேர்தல் அறிக்கை கமிட்டியில் உறுப்பினர், படித்தவர் தானே அவர். மனசாட்சி வேணா நிதி சார்ந்த விஷயங்களில் நிபுணர் என்று சொல்லப்படுபவர்.
நிதி சார்ந்த விஷயங்களை ரொம்ப தீர்க்கமான அறிவு இருக்கிறவர்.
அவர் அந்த கமிட்டியில் இருக்கார். அவர் இருக்க கமிட்டி தான் அந்த அறிக்கையை கொடுக்குது, பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவான்னு. ஆனால் அந்த மனுஷன் என்ன பண்ணார்? பதவி வந்த 3வது மாதமே அசம்பிளியில் பழைய ஓய்வு திட்டம் சாத்தியம் இல்லைனார். எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம், மோசடி இது. நம்ப வச்சு கழுத்தை அறுத்தது. அதை பண்ணிட்டு வெக்கமே இல்லாமல் சுற்றின்னு இருக்காங்க. இந்த மாதிரி மக்களை நம்ப வச்சு கழுத்தறுத்து ஏமாற்றி தானே ஓட்டு வாங்கினீங்கன்னு அதை பேச போய் அதை விட உதயநிதியை பேசிக்கிட்டு ஸ்டாலினை பற்றி தனிப்பட்ட முறையில் உதயநிதியும் ஸ்டாலினையும் பேசிக்கிட்டு கருணாநிதி பேரை வச்சா என்ன வைக்காட்டி என்ன, அதுவா இன்னைக்கு முக்கியம் நான் கேட்குறேன்.
அதுதான் பிரச்சனையா உங்களுக்கு?
மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதை சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு எடப்பாடி பேசலாம்.
எதுவுமே இல்லையங்க. நீங்கள் வந்து மோடி ஃபேக்டரை வச்சு உங்கள் வண்டி இங்கே ஓடுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மோடி மோடி மோடின்னு இப்போ மைனாரிட்டிஸ் ஓட்டு உங்களை விட்டு விஜயெல்லாம் வந்த பிறகு காலி ஆகுது. இவங்க ஏதோ கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க, 26ல் நம்ம அப்படியே ஜெயிச்சிடலான்னு. நீங்கள் ஜெயிக்கலாம், ஜெயிக்காமல் போகலாங்க, அது வாங்க இப்போ பிரச்சனை. இன்னும் 1.5 வருஷம் இருக்குங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு. கூட்டணியை பற்றி தேர்தலை பற்றி பேச வேண்டிய அவசியம் இப்போ என்ன வந்தது? நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் 500 சொச்சம் வாக்குறுதி கொடுத்தீங்க, அதுக்கு ஒரு பெரிய கமிட்டியை போட்டீங்க. டிஆர் பாலு, கனிமொழி, பிடிஆர் எல்லாரையும் கொண்டு வந்து போட்டீங்க. அதில் குவாலிட்டேட்டிவாக எத்தனை வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்ற முடியாதது மட்டும் இல்லை, முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ மக்கள் நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த நம்பிக்கை மோசடிக்கு மக்களுக்கு திமுக என்ன பதில் சொல்ல போகிறது? நான் கேட்குறது அத்தனையும் நீ உன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்ததை நான் கேட்குறேன், வேற எதுவும் கேட்கல, பர்சனலாக எதுவுமே கேட்கல. அந்த இதில் எதுவுமே தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது, பர்சனல் அட்டாக் எதுவுமே இதில் கிடையாது.
விவசாய நகை கடன்
கொள்கை சார்ந்த விஷயம் அது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
அவங்க சொன்ன விஷயங்கள்.
நீங்கள் சொன்னது சட்டம் ஒழுங்கு மோசமான நிலைமையில இருக்குது. நேற்றுக்கு சுப்ரீம் கோர்ட் டெவலப்மெண்ட் என்ன பார்த்தீங்களா? டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர் காலையில் அண்ணா நகரில் இந்த ரேப் கேஸ், 10 வயசு பொன் குழந்தைய பாலியல் வன்முறை பண்ண அந்த கேஸை வந்து சிபிஐ விசாரணைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு மாற்றுச்சு 2 மாதத்துக்கு முன்னால். அது என்ன கேஸுனா, ஒரு கூலி தொழிலாளிகள், அந்த கூலி தொழிலாளி தம்பதியரோட 10 வயசு பெண் குழந்தைய ஒருத்தன் அங்கே லோக்கல் தாதா ஒருத்தன் பாலியல் வன்புணர்வு பண்ணிடுறான். கேஸ் எடுக்க மாட்டேன்றாங்க. அந்த குழந்தைய ட்ரீட்மெண்ட்டுக்கு கீழ்பாக் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் அதை செக் பண்ண டாக்டர் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, என்ன இவ்வளோ மோசமாக இருக்குது, நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலான்னு. அதுக்கு பிறகு அந்த பெண்ணோட அந்த பெண் குழந்தையோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு பாதிக்கப்பட்டவங்களை நிர்வாணமாக்கி அடிக்கிறாங்க போலீஸில். புரியுதா? இந்த நியூஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பேஜ் 1ல் வருது, ஜூனியர் விகடனில் வருது. Madras high court chief judge 2 judge bench justice Subramaniam and இன்னொரு ஜட்ஜ் ஜஸ்டிஸ் சிவஞானம், அவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதை சிபிஐக்கு மாத்திரம், விசாரணை சிபிஐக்கு மாற்றுறாங்க. புரியுதா? அந்த இதில் கொடுமை என்னன்னா, அந்த வழக்கை விசாரித்து அந்த பெண் குழந்தையோட பெற்றோர்களை அடித்து துன்புறுத்தி பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினது ஒரு காவல்துறை பெண் ஆய்வாளர். இந்த வழக்கை தான் சிபிஐக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் மாற்றுது. ஆச்சா, இதுதான் வந்து சீன் 1. சீன் 2 என்ன தெரியுமா? நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் இந்த சிபிஐ விசாரணைக்கு மாற்றினதை எதிர்த்து Madras high court case Madras Tamil Nadu government அப்பீலுக்கு போகுது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்காக போகிற வக்கீல் யார் தெரியுமா? முகுல் ரோஹத்கி, முன்னாள் அட்டர்னி ஜெனரல். அவருக்கு ஒரு நாள் ஃபீஸ் எவ்வளோ தெரியுமா ஒரு அப்பியரன்ஸுக்கு? சும்மா சொல்லுங்களேன் எவ்வளோ இருக்கும்னு.
20 lakhs.
50 லட்சம். 50 லட்ச ரூபாய் கொடுத்து சிபிஐ விசாரணைக்கு போன வழக்கை மறுபடியும் தமிழ்நாடு போலீஸ்க்கு மாற்றணும்னு எதுக்கு போகிற? தப்பே பண்ணலண்ணா, திராவிட மாடல் அரசு தானே.
இதே யூபியில்
கோர்ட் என்ன ஆர்டர் பண்ணிச்சிருமா கேளுங்க. சீன் 3 கேளுங்க.
சிபிஐ விசாரணைக்கு தடை கொடுத்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு காவல்துறையில் இருக்க 7 IPS officers 7 பேரும் தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து வந்தவங்களா இருக்கணும், தமிழ்நாடு கேடராக இருக்கக்கூடாது.
ஓகே.
அதில் 3 பேர் பெண்களாக இருக்கணும். 7 பேர் கொண்ட குழு இதை விசாரித்து அறிக்கை கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு. இதே கேஸு குஜராத்லேயோ டெல்லியிலையோ
உத்தரப்பிரதேஷ்ல நடத்திருந்தார்.
உத்தரப்பிரதேசம் நடந்திருந்தால் தமிழ்நாட்டு மீடியா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்கும்ல. உன் கண்ணு முன்னால் நடக்குதுடா. மாநிலத்தோட தலைநகரில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஆர்டர், தமிழக காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அந்த கேஸை சிபிஐக்கு மாத்துறாங்க. சிபிஐ விசாரிக்கட்டுமே, எதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அப்பீலுக்கு போகுது?
அந்த அதிகாரி மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இன்னும் எதுவும் கிடையாது.
ஒன்றுமே இல்லைங்க. மற்ற குற்றங்களை மன்னிச்சிடலாங்க. ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்குறாரு, ஒரு அதிகாரி வந்து அந்த ஏரியாவில் பிராத்தல் நடக்குது, இன்னும் சொல்ல போனால் போதை மருந்து தடுக்க தவறிட்டார் ஒரு அதிகாரினா கூட அவரை மன்னிச்சிடலாம்.
என்ன?
ஏன் தெரியுமா? அது ஒரு தனிப்பட்ட அதிகாரியோட திறமையின்மை சம்மந்தப்பட்டதில், ஒட்டுமொத்த சமூகத்தோட பிரச்சனை, ஒட்டுமொத்த நிர்வாகத்தோட பிரச்சனை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் போதை மருந்து வெளியிலேருந்து வருதுன்னா பார்டர்ஸை செக்யூர் பண்ண தவறுனா மத்திய அரசாங்கத்தோட பிரச்சனை எல்லாம் சரி. உள்நாட்டில் தயாரிக்கிற போதைன்னா போதைப் பொருள்லாம் வந்து ஒட்டுமொத்த காவல்துறையோட தப்பு. அதில் ஒரு தனிப்பட்ட காவல்துறை அதிகாரியை நம்ம சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர், ஒரு அதிகாரி நம்ம குறை சொல்லக்கூடாதுன்னு நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியாது.
ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர்.
ஆனால் ஒரு பாலியல், அதுவும் ஒரு குழந்தை, பாவங்கள்லேயே பெரிய பாவம் எந்த பாவம்? குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எதிராக இழைக்கப்படுற பாவம். அதனால தான் விமன் அண்ட் சைல்டு வெல்ஃபேருக்குன்னு ஒரு தனியாக டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கீங்க.
ம்.
ஒரு 10 வயசு பெண் குழந்தை பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகி சென்னையில் மருத்துவ பரிசோதனை செஞ்ச டாக்டர் மனம் வெதும்பி இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு சொல்கிறாரு, சம்மந்தப்பட்ட பெற்றோர்களை அடித்து நொறுக்குறாங்க, ஒடுக்குறாங்க, நிர்வாணமாக்கி.
அதுவும் சென்னையிலேயே.
மீடியா தலையிட்டதால் அவங்களுக்கு நீதி கிடைக்குது. சிபிஐ விசாரணை மினிமம் இந்த கவர்மெண்ட்டுக்கு மனசாட்சி இருந்ததுன்னா சிபிஐ தொடரட்டும், சிபிஐ அந்த வழக்கை நடத்தட்டும், நாங்கள் எந்த அதிகாரியும் காப்பாற்ற விரும்பலன்னு தானே இந்த அரசு சொல்லணும். ஏங்க அப்பீலுக்கு போகிறாங்க? அது யாரை வச்சு? முகுல் ரோத்தகி.
அப்படி ஒரு தேவை சிபிசி
ஒன்று தெரியுமா, அவர் ஒரு நாளைக்கு எந்திரிச்சு நின்றுட்டாருன்னா 50 லட்சம், நாளைக்கு கேஸ் அர்ஜென்ட் ஆச்சுன்னா நாளைக்கு 50 லட்சம். யார் பணங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பணம்.
மக்களோட
ஏன் பணம்? உங்கள் பணங்க. எந்த கேஸில்? இது மாநில நலன் சார்ந்த பிரச்சனையா? தனிப்பட்ட ஒரு அதிகாரி கடமை தவறி இருக்கிறார், அதுவும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தை செய்த குற்றவாளியை காப்பாற்றி இருக்கிறார் போது அந்த அதிகாரி உடனடியாக டிஸ்மிஸ் செய்யப்படும்.
காப்பாற்றியிருக்கிறான்னு பாதிக்கப்பட்டவர்கள் மீது தாக்குதல் பண்ணியிருக்காருன்னு ஒரு மிகப்பெரிய
அது இன்னும் கொடுமை. இந்த அதிகாரியை காப்பாத்துறதுக்கு எதுக்கு நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்க? இது என்னங்க கவர்மெண்ட் இது? இதையே வந்து இதை பெருசு பண்ணணும் இல்லைங்க. நான் கேட்குறேன், எடப்பாடியை கேட்குறேன்.
ம்.
அவர் பெரிய அளவில் அதிமுக இந்த ஆர்ப்பாட்டத்தை சென்னை மாநகரில் எடுத்திருக்கணும் இல்லைங்க.
நிச்சயம்.
இதே திமுக எதிர்கட்சியாக இருந்தால் எடுத்திருக்கோங்க. திமுக எதிர்கட்சியாக இருந்தால் இதை ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமாக எடுத்திருக்கோம். அப்படிதானே அங்கே பெனிக்ஸ் ஜெயராஜ் கஸ்டோடியல் டெத் எடுத்தாங்க, சாத்தான்குளம் கஸ்டோடியல் டெத் எடுத்தாங்க.
சாத்தான்குளம்.
திமுக மிகச்சிறந்த எதிர்கட்சியாக செயல்பட்டது இல்லை. ஏங்க அண்ணா திமுகவால் செயல்பட முடியல? அதிமுக சென்னை மாநகரத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அந்த ப்ரெஷர் எக்ஸர்ட் பண்ணியிருக்கணும் இல்லைங்க. அப்ப இதெல்லாம் தானேங்க பிரச்சனை.
உதயநிதி வந்தது சரியா, வாரிசு அரசியலா, கருணாநிதி பேர் வைக்கலாமா, இதுவா பிரச்சனை? இன்னைக்கு வந்துட்டாரு, அவ்வளவுதான். வந்து அடுத்த நாள் ஒரு நாள் சொன்ன வாரிசு அரசு, அதுக்கப்புறம் கடந்து போகணும். அவர் செயல்பாடுகளை வச்சுதான் அவரை நீங்க வந்து எடை போடணும்.
நிச்சயமா. ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக மாவட்டங்களை கலாய்வு பண்ணிட்டு இருக்காரு.
எல்லா இடத்துக்கும் அவர் போறாருங்க. உதயநிதியை கேள்வி கேளுங்க, நீங்க தான் சார் அடுத்த முதலமைச்சர், உங்க ஆட்சியில இது நடக்குது சார், நீங்க தான் டிஃபெக்டோ சிஎம். இன்னைக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் அவர் ரிவ்யூ பண்றாரு.
ம்.
யாரு? உதயநிதி எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ரிவ்யூ பண்றாரு.
உதயநிதி
இப்ப வாரிசு அரசியல் பிரச்சனை கிடையாது, சத்தியமா கிடையாது, மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
நேரடி ரெஸ்பான்சிபிலிட்டியே உதயநிதி கிட்ட போயிடுச்சு.
உதயநிதியை கேளுன்றேன். நீங்க எவ்வளவு பேச்சு பேசுனீங்களே மிஸ்டர் உதயநிதி, திராவிட மாடல்னு சனாதனத்தை ஏத்து பேசுனீங்களே, இப்படி ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு,
பெண் கல்வி, பெண் உரிமை, புதுமை பெண் திட்டம் சொல்லிட்டு சொல்றவங்க.
அவ்வளோ பேச்சு பேசுறீங்கல்ல, எதுக்கு சார் நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்க? நடக்கட்டுமே சார், சிபிஐ விசாரணை நடந்து சம்பந்தப்பட்ட அதிகாரி தண்டிக்கப்படட்டுமே. நீங்க ஏன் அந்த அதிகாரியை காப்பாத்துறதுக்கு, உங்க டிபார்ட்மெண்ட்டை காப்பாத்துறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்க? அது 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணி இதுல நீங்க சாதிக்க போறது என்ன? யாரை காப்பாத்துறதுக்கு போறீங்க? கேளு, இதை கேளுங்க, உதயநிதியை பார்த்து இதை கேளுங்க. மிஸ்டர் உதயநிதி எந்த விதத்தில் நியாயம்னு கேளுங்க. எடப்பாடி இதை தாங்க பேசணும்.
நிச்சயமா.
இப்போ உதயநிதியை விடுங்க, எடப்பாடிக்கு வாங்க. இதை பேச வேண்டியது எடப்பாடி தானுங்க.
நிச்சயம்.
அதை விட்டுட்டு உங்க அப்பாவால தான் நீங்க வந்து உங்க தாத்தாவால இது வாங்க பிரச்சனை இன்னைக்கு. அவங்க அப்பாவால வரட்டும், தாத்தாவால வரட்டும், பிரச்சனையை பேசு. பிரச்சனை புரியுது இல்ல? திமுக எது லட்டு மாதிரி லாபமா போகுதுன்னு
ம். இப்போ இது ஒரு இஷ்யூவே கிடையாது. பேர் இப்போ ஆட்சி மாறிடுச்சுன்னா வந்து பேர் மாத்திட்டு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது ஒரு இஷ்யூ. இது போயிட்டே இருக்க போறாங்க, எவ்வளவு வச்சிட போறாங்க, அவ்வளவுதான்.
சட்டசபை பில்டிங்கே மாத்துறவங்களால ஒரு பேர் மாற்ற முடியாதா?
என்ன இப்ப நீ வந்து உன் பேரை வச்சுட்டு போ, வைக்க தான் போற. அப்ப ரெண்டு பேருமே வந்து மக்களை நல்லா ஏமாத்துறாங்க. இது திமுக வந்து தன்னுடைய தவறுகளிலிருந்து, பெரும் தவறுகளிலிருந்து தப்பித்து போவதற்கு இது பெரிய அளவில் உதவி இருக்கு. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால பேஜ் 1 நியூஸ், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போடுது சுப்ரீம் கோர்ட்டுன்றது எவ்வளவு வெக்கக்கேடான விஷயம் அந்த கவர்மெண்ட்டுக்கு. இதைத்தானே பேசணும் எதிர்கட்சி தலைவர். இன்னைக்கு திமுக எதிர்கட்சியா இருந்ததுன்னா இதை பெரிய அளவு ஊதி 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 பெருசாக்கி இருப்பாங்க, பெருசாக்கணும், அதான் எதிர்கட்சி.
ம். இல்லை, அது நியாயமும் கூட, தேவையும் கூட.
நியாயமும் கூடங்க. ஏங்க ஒரு பெண் குழந்தை பாதிக்கப்படுது, சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி அந்த கவர்மெண்ட், ஸ்டாலின் கவர்மெண்ட், திராவிட மாடல் அரசு காப்பாத்துனா இதை விட வெக்கக்கேடு ஏதாவது இருக்குமா? திராவிட மாடல் ஆட்சியும் உண்மையான லட்சணத்தை பாரு, நீ தெரு தெருவா போயிருக்கணும் இல்ல.
ம்.
உனக்கு அரசியல் பண்ண தெரியல,
இதை பயப்படுறாருன்ற மாதிரி அது இருக்கு.
அது அவரை தான் கேட்கணும். டிவிஎஸ்சி வந்துடுறாருன்னு பயப்படுறாருன்னா அவரை தான் கேட்கணும். ஏன் இவங்க ஏன் 3.5 வருஷமா நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க? 2 தடவை போய் பெட்டிஷன் கொடுத்தீங்களா கவர்னர்கிட்ட, 2020 டிசம்பர்லையும் 21 ஜனவரிலையும் எவ்வளோ பெரிய வண்டியில் கொடுத்தீங்களா 13 அமைச்சருக்கு எதிராக. நாங்கள் வந்தால் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்களாம், ஜெயிலுக்கு போவானீங்க.
ம். முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம்.
அதிகாரிகள் பேர் சொல்லி சொன்னாருங்க ஸ்டாலின். அத்தனை அதிகாரி நீங்கள் வளமான இலாக்கால உட்காந்துருக்கோம். அப்போ இவங்க 2 பேரும் அடிப்படையில் ஒன்று தானே? சரியா தானே சொன்னார் பக்தவச்சலம் அந்த காலத்தில் அண்ணாதுரை சிஎம் ஆனவொடனே திமுக ஆட்சி வந்தானே ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள்னு.
72 அதிமுக உதயமான பிறகு சொன்னார். 67 சொன்னது விஷக்கிருமிகள் பரவி விட்டன. 72 அதிமுக வந்த பிறகு சொன்னது
ஒரே கூட்டத்தில் வரை.
ஒரே குட்டையில் வர மாட்டேன். அப்படிதான். வேற என்ன? மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனையை பேசலன்னா ஒரு எதிர்கட்சி எதுக்கு?
இவ்வளோ முக்கியமான பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி சார்ந்த விஷயங்கள் பத்தின கேள்வியே தவறான.
எங்க கூட்டணி தாங்க முக்கியம். இப்போ 1.5 வருஷம் கிடக்குதுங்க எலெக்ஷனுக்கு. எவன் எவன் கூட போவான்னு எவனுக்கும் தெரியாது. கம்யூனிஸ்ட் பிஜேபியோட போக மாட்டான், பிஜேபி காங்கிரஸோட போவாது, திமுக அண்ணா திமுக போவாது, அவ்வளோதான். எவன் வேணா எவன் கூட வேணா போவான். அண்ணா திமுகவும் பிஜேபியோட போவோம், திமுகவும் பிஜேபியோட போவோம், எப்போ வேணா போவோம்.
ம்.
போனவனுங்க தான் ரெண்டு பேரும்.
ஏற்கனவே மறைமுகமா பேச.
இப்போ எதுக்கு கூட்டணியை பற்றி இப்போ என்ன பேச்சு? கூட்டணியை பற்றி பேசுறதால இந்த கவர்மெண்ட்டை நீ தப்ப வைக்கிற. விவாதம் பூரா உங்களோட பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ் ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு போறதால இந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை திமுக அரசாங்கத்தோட படுதோல்வியிலிருந்து அதற்காக பதில் சொல்வதிலிருந்து திமுகவை நீங்கள் தப்ப வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இதை சுட்டி காட்ட வேண்டிய மீடியா திமுகவோட கைப்பாவையாக மாறி திமுக காலடியில் வாலாட்டி கொண்டு உட்கார்ந்திருக்கிறது. இதுதான் சோகமே. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சாபக்கேடு இதுதான்.
Taste Daily. Taste the Daily.
எட்டு சுவைகளில் கொண்டாடத்தான் லயன் ஸ்குவாஷ் இருக்குது நம்மோடத்தான்.
லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.